வீட்டில் என்னென்ன போட்டோ மாட்டலாம்? நம்மளுக்கு தேவை ஃபர்ஸ்ட் ராமர் தான். ஸ்ரீ ராமர் பட்டாபிஷேகம் படம், மீனாட்சி திருக்கல்யாண படம், கிருஷ்ண பகவான் அர்ஜுனுக்கு கீதை உபதேசம் செய்யும் படம், தட்சிணாமூர்த்தி சீடர்களுடைய படம், பிரம்மதேவர் சரஸ்வதி படம், அஷ்டலட்சுமி தேவி படம், அனுமன் நெஞ்சை பிளந்து ராமர் சீதை தேவரின் உருவத்தை காண்பிக்கும் படம், கிருஷ்ணர் குசலனை கட்டி தழுவி நிற்கக்கூடிய படம். இது நல்லா இருக்குது வச்சுக்கணும், வீட்டில் வச்சுக்கணும். நட்பு உறவு நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ள சோத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில உங்க வீட்டில் அரிசி பருப்பு இருந்துகிட்டே இருக்கும். பதினேழு சித்திரங்கள் நடுவில் முருகன் இருக்கணும். குபேரனுடைய படம். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தாங்க. இது வந்து ஒவ்வொரு உருவங்களுக்கும் ஒரு கதை இருக்கு. ராமர் பட்டாபிஷேகம் அங்க ஒரு கதை, மீனாட்சி திருக்காலியம் திருக்கல்யாணம் அங்க ஒரு கதை, கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு கீதை உபதேசம் சொன்னது அது ஒரு கதை. இந்த மாதிரி ஒரு அறிவுரைகள், ஒரு ஐஸ்வர்யம், ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு சுபிட்சம், ஒரு அன்பு, ஒரு பாசம், இதெல்லாம் இந்த போட்டோவில் கலந்து இருக்கு. முடிஞ்சா அத்தனை போட்டோ வைக்கலாங்க, தப்பு இல்லை. உங்க வீட்டு இடம் இருந்தா வைங்க. இன்னொன்னு கேட்கிறாங்க, இறந்தவர் படம் எங்கே மாற்றுவது? இறந்தவர்கள் படம் தெற்கு நோக்கி மாட்டணும். என்னுடைய அனுபவம், நான் யார்ட்டையும் கேட்கல. நான்லாம் எங்கள் வீட்டில் என்னுடைய பெற்றோர்களை நான் அப்படித்தான் வச்சிருக்கேன். தெற்கு முகம் பார்த்து மாட்டுங்க, அது நல்லது.
அடுத்து இன்னொன்று போயிடுவோமா? மணி மணி என்னாச்சு?
ஆ ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்குங்க.
சரி.